சினிமாவில் முன்னணி நடிகர்களின் ரசிகர்கள் இணையத்தில் சண்டை போடுவதை வழக்கமாக வைத்திருக்கும் நிலையில் நேரடியாக களத்தில் வந்து சண்டை போடும் அளவுக்கு jothika தெரிவித்த கருத்து vijay ரசிகர்களுக்கும் surya ரசிகர்களுக்கும் இடையே மோதல் போக்கை ஏற்படுத்தியிருக்கிறது. suryaவும் jothikaவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு பெரிதாக படத்தில் நடிக்க ஆர்வமில்லாமல் இருந்த jothika தற்போது தமிழ் சினிமாவை விட்டு பாலிவுட்டில் ஆர்வம் காட்டினார். இந்த நிலையில்தான் surya நடிப்பில் வெளியான கங்குவா படம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பெரும் அடி வாங்கியது. இந்த நிலையில் jothika Kanguva படத்திற்கு வந்த விமர்சனத்தை நேரடியாக விமர்சித்துள்ளார். தனியார் சேனல் பேட்டி ஒன்றில் jothika பேசுகையில், பாக்ஸ் ஆபீஸ் வசூலில் வெற்றியடைந்த பல தரம் குறைந்த திரைப்படங்களை நான் பார்த்திருக்கிறேன். அவை அனைத்தும் கரிசனத்துடன் விமர்சனம் செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் எனது கணவரின் படம் மிகவும் கடுமையாக விமர்சிக்கப்பட்டதாக உணர்கிறேன். இது எனக்கு அநீதியாக தெரிகிறது என கூறினார். மேலும் பேசுகையில், அந்த திரைப்படத்தில் சில பகுதிகள் நன்றாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மொத்தமாக படத்திற்கு பெரும் சிரத்தையுடன் உழைத்திருக்கிறார்கள். எனினும் சில மோசமான படங்களை விட கடுமையான விமர்சனங்களை அந்த படம் சந்தித்ததை பார்த்தபோது அது என்னை பாதித்தது. ஊடகங்கள் பாரபட்சமாக நடந்து கொள்வது வருத்தமாக இருக்கிறது. இது கடும் விமர்சனத்தை பெற்றுள்ளது. நேரடியாக விஜயைத்தான் கூறியுள்ளார் என ரசிகர்கள் jothikaவை விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். கங்குவா ஆதி காலத்தில் உள்ள தமிழர்களை மையமாக வைத்து பெரிய பொருட்செலவில் தயாரிக்கப்பட்ட படமாகும். ஆனால் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பெரிதாக பூர்த்தி செய்யவில்லை. இந்த நிலையில் jothikaவின் இந்த பேச்சு தென்னிந்தியாவில் எக்கச்சக்கமான மோசமான படங்கள் வெளிவந்தது என தெரிவித்திருப்பது, குறிப்பாக விஜயின் கோட் படமும் பீஸ்ட், வாரிசு படம் போன்ற படங்கள் தான் விமர்சனம் பெற்றாலும் வசூல் குவித்துள்ளது என மறைமுகமாக பேசினார் என நெட்டிசன்கள் கருத்து தெரிவிக்க, ஒரு படி மேலே சென்ற vijay ரசிகர்கள், நீ திமுகவின் கைகூலி, எங்கள் தளபதியை மட்டம் தட்ட திமுக கொடுத்த அஜெண்டாவை தான் செய்கிறார், கங்குவா படம் எப்போது வெளியானது, நீங்கள் ஏன் இப்போது பேசுகிறீர்கள், இவ்வளவு நாள் உங்களுக்கு என்ன ஆச்சு என கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். கடந்த admk ஆட்சியில் சமூக போராளிகளாக இருந்த நீங்கள், உங்கள் கணவர் surya மற்றும் கார்த்தி போன்ற உங்கள் குடும்பம் எல்லாம் தற்போது ஏன் அமைதியாக இருக்கிறீர்கள்? காரணம் என்ன? திமுக ஆட்சி நன்றாக இருக்கிறது என நீங்களே சொல்லிக்கொள்ளக் கூடாது என விமர்சனத்தை கொடுத்து வருகின்றனர். மொழி, சந்திரமுகி, ராட்சசி போன்ற ஹீரோயின் சென்ட்ரிக் படங்களில் நடித்துவிட்டு ஜோ இப்படி பேசியிருக்கவே கூடாது, எந்த தைரியத்தில் அவர் இப்படி பேசினார் என்று கூறும் ரசிகர்கள், நடிகரும் jothikaவின் கணவருமான surya இந்த விஷயத்தில் மௌனம் காக்கக்கூடாது, கண்டிப்பாக வாயை திறந்து விளக்கம் கொடுத்து வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்றும் காட்டமான கோரிக்கையை முன்வைத்து வருகிறார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.